சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்முடைய உள்ளத்தின் ஆறுதலும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான சகல கிருபைகளையும் நமக்கு அளவில்லாமல் கொடுக்கிறவரும், நம்மை சரியான பாதையிலே நடத்தி மகிழ பண்ணுகிறவரும், நமக்கென்று வைத்திருக்கிற கிருபைகளை நம்மை எழும பண்ணுவருமாயிருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அன்பு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியில் வாழ்கிற பொழுது விரக்திக்குரிய வாழ்க்கையாக அல்ல, விடுதலை உள்ள ஒரு வாழ்க்கையாக, விழுந்து போன ஒரு வாழ்க்கையாக அல்ல, விடுதலை மூலமாய் எழும்பி தேவனுக்காக பயன்படுகிற வாழ்க்கையாக, தொய்ந்து போன ஒரு வாழ்க்கையாக அல்ல, தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒரு மகிமையான வாழ்க்கையாக இருக்க தேவன் வைத்திருக்கிற சகல காரியங்களையும் ஆவியானவர் மூலமாய் நாம் வெளிப்பாடுகளாக பெற்று அதில் வளர்ந்து தேவனுக்கு சாட்சியாக நிற்போமாக. மனம் திரும்புதலுக்கும் மறுரூபமாகுதலுக்கும் உள்ள தொடர்பை நான் உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறேன். தேவன் உங்களுக்கு தெளிவை கொடுப்பார். கற்றுக்கொள்கிறீர்கள். இதை பிடித்து கொண்டு கேட்டுவிட்டு மறந்தவர்களாக அல்ல, கேட்டுவிட்டு மீண்டும் நம்முடைய பழைய நிலையிலே இருப்பவர்களாக அல்ல, இதற்கேற்ற ஒரு வளர்ச்சியிலே வருவதற்காக நீங்கள் தேவனுடைய உதவியை நாடுங்கள். இந்த வசனங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு தெளிவையும் உயிர்ப்பித்தலையும் உண்டாக்குவதாக. மனம் திரும்புதலினுடைய காரியம் சுவிசேஷனுடைய முதல் வார்த்தையாக இருக்கிறது என்று சொல்லி யோவான் ஸ்நானனுடைய ஊழியத்திலிருந்து பார்த்தோம். இப்போ இயேசுவும் அவர் ஊழியத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த காரியத்திலும் அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன என்பதை குறித்து அவருடைய முதல் பிரசங்கமாக, அந்த முதல் பிரசங்கத்தின் முதல் வார்த்தையாக என்ன சொல்கிறார் என்பதை குறித்து கவனிக்கலாமா? மார்க்கு 1:14-15 வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் காவலில் வைக்கப்பட்ட பின்பு இயேசு கலிலேயாவிலே வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொன்னார். அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பித்து அவருடைய முதல் பிரசங்கமே இதுதான். முதல் பிரசங்கத்திலே அவர் முக்கியப்படுத்திருக்கிற வார்த்தைகளை கவனியுங்கள். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. இது ரெண்டும் நடந்திருக்கின்றா. இப்போ மனிதர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களே, நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொல்லி அவர்களுக்கு நேரடியாக சொல்கிறார். மனம் திரும்புங்கள், சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். யோவானுடைய பிரசங்கத்திலிருந்து இயேசுடைய பிரசங்கத்திலே நான் பெற்றுக்கொள்கிற அடுத்த ஒரு வளர்ச்சிக்குரிய காரியம் என்ன? யோவான் சொல்லும்போது சொன்னார், மனம் திரும்புங்கள். இப்போ இயேசு சொல்றாரு, மனம் திரும்புதலோடு கூட அடுத்ததாக சுவிசேஷத்தினுடைய மறு வார்த்தையை இணைத்து சொல்கிறார். சுவிசேஷனுடைய முதல் வார்த்தை மனம் திரும்புதல் என்றால் சுவிசேஷனுடைய மறு வார்த்தை விசுவாசித்தல்.
அப்போ மனம் திரும்புதலுக்கும் விசுவாசத்திற்கும் மையத்தில் சுவிசேஷம் என்ற வார்த்தை இருக்கிறது. அந்த சுவிசேஷம் என்றால் என்ன? நல்ல செய்தி. இப்போ நற்செய்தி என்றால் அது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனுக்குலத்தை மீட்பதற்காக செய்ய வேண்டிய சகலத்தை செய்து முடிக்கிற ஒரு காரியம். அந்த முடித்த ஒரு காரியத்தில் இப்பொழுது நாம் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது சமீபமாய் வந்துருச்சு, நான் உங்களுக்காக செய்ய வேண்டிய சகல காரியம் செய்யறதுக்கு உங்கள் பக்கத்தில் வந்துட்டேன், அது சீக்கிரமாக நிறைவேற்றி முடிக்கப்படவிருக்கிறது. இப்பொழுதே நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஒரு பக்கம் மனம் திரும்புங்கள், நான் செய்து முடிக்கவிருக்கிற காரியத்தை, அதான் சுவிசேஷம், இந்த சுவிசேஷத்தை விசுவாசிங்கள் என்று இயேசு சொன்னார். இன்றைக்கு நமக்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம்? செய்து முடித்துட்டார் இயேசு கிறிஸ்து, ஆகவே மனம் திரும்புங்கள், முடித்த அந்த காரியத்தை விசுவாசியுங்கள். சுவிசேஷத்தினுடைய மையத்திலே ஒரு பக்கம் மனம் திரும்புதல், மறுபக்கம் விசுவாசித்தல் என்ற காரியம் நம்மை மறுரூபாகுதலுக்கு தேவையான சகல அடித்தளத்தையும் கொடுக்கிற அஸ்திபாரமாக இருக்கிறது. அதை பிடித்துக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கிருபையினால நிரப்பி சத்தியத்தினால் எங்களை விடுதலையாக்கி கிருபையையும் சத்தியத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறார் வந்த இயேசு ராஜா, உங்கள் நாமத்தில் உங்களுடைய பிள்ளைகளாக நாங்கள் ஒரு பக்கம் முதல் வார்த்தையாக சுவிசேஷத்தினுடைய முன்பக்கத்திலே மனம் திரும்புதலையும், அடுத்த வார்த்தையாக சுவிசேஷத்தினுடைய மறுபக்கத்திலே விசுவாசத்தையும் இணைத்து நீ சொன்ன அந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்கள் மூலமாக நாங்கள் யாருக்கெல்லாம் உம்மை பற்றி சொல்லுகிறோமோ அவர்களுக்கும் இந்த வெளிச்சத்தை கொண்டு செல்ல எங்களை பலப்படுத்தி பயன்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.